சின்ன பிள்ளையிலிருந்தே நம்ம இங்கிலீஷை வந்து ஒரு சப்ஜெக்டாக படித்தோம். இன்னும் கூட அது கஷ்டமாக தெரியுதே, அது ஏன் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும் தான், நிச்சயமாக இருக்கும். இது இங்கிலீஷினுடைய அமைப்பு அப்படி அப்படிங்கிறாங்க எல்லாரும். அப்படி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லாங்குவேஜ் ட்ரைனர்ஸ், அதை அதில் ஆராய்ச்சி பண்ணவங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, English is a spinned language, S P I N N E D. அப்புறம் ரெகுலேட்டட் லாங்குவேஜ். ஸ்பின்டு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மொழியிலிருந்தும் அது வந்து ஒரு ஒரு டெரிவானது, பல லாங்குவேஜஸ்னுடைய கலவை அப்படிங்கிறது அந்த ஸ்பின்ட் அப்படிங்கிறது, டெரிவ்டு ஃப்ரம் வேரியஸ் லாங்குவேஜஸ். சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? சின்ன பிள்ளையிலேருந்து இங்கிலீஷ் படிச்சும் இங்கிலீஷ் வந்து கஷ்டமாக இருக்கிறதுக்கும் அந்த ஸ்பின்ட் லாங்குவேஜ் என்னென்னமோ சொல்கிறீங்களே, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, கிரீக், லாட்டின், ஸ்பானிஷ், அந்த ஜெர்மானிக் அந்த ஜாதியை சேர்ந்தது இது இங்கிலீஷ். ஒரு வெஸ்டர்ன், அந்த ஸ்காண்டினேவியன், வெஸ்டர்ன், ஜெர்மானிக் அந்த வகையை சேர்ந்தது இங்கிலீஷ். அதனுடைய டயலக்ட் எல்லாம் வந்து மொழி நடையெல்லாம் வந்து ஏஷியன் லேர்னர்ஸ் நம்மெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக கேப்சர் பண்ணிக்க முடியாதுங்கிறதுனால தான் still most of the people are feeling tough, English is tough அப்படிங்கிற ஒரு ஒரு ரிசல்ட் வருது அது. அப்போ யார் இன்னும் நிறைய நல்ல நிறைய பேர் இங்கிலீஷ் பேசுகிறாங்களா நல்லா, அவங்க அவங்களாம் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து they could capture easily அப்படிங்கிறாங்க. ஈஸியாக பிடிச்சிக்கிட்டாங்க அதை. ஏன் எல்லாராலையும் பிடிச்சிக்க முடியல அப்படின்னா, அப்போ ஆங்கிலம் தான் அறிவா அப்படின்லாம் கொஷின் வருது. ஆங்கிலம் அறிவு இல்லை தான். ஆங்கிலம் அறிவு இல்லைன்னா ஆங்கிலம் தெரிந்தால் தான் அறிவு அப்படின்னு இல்லை. ஆனால் ஒரு கண்டிஷன் ஒன்று இருக்குது அதில். Persons who those who are easily capturing a thing when they are learning can learn English. எந்த விஷயத்தையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஒரு ஆற்றல் உடையவர்கள் ஆங்கில மொழியை எளிதில் கற்றுக்கொள்கிறார்கள். அது ஜெனட்டிக்காகவே அவங்களுக்கு வந்து ஒரு விதமான அந்த அந்த ஆற்றல் இருக்கும், அந்த எஃபர்ட் இருக்கும். அதனால் கூட நீங்கள் பார்க்கலாம், உங்கள் மாணவர்கள்லேயே ஒரு சாரார் வந்து இங்கிலீஷ் நல்லா இருப்பாங்க, சில பேர் நல்ல மற்ற சப்ஜெக்ட்லாம் வெல்டுவாக இருப்பாங்க, ஆனால் இங்கிலீஷில் வீக்காக இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த லாங்குவேஜ் அந்த கேப்சர் பண்ணிக்கிற ஆற்றல் வந்து சில பேருக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மற்ற சப்ஜெக்ட்லாம் நல்லா இருக்கிறாங்களா, அது எப்படி? அது அது அவங்களுக்கு ஜெனட்டிக்கல்லி மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிக்கூடிய திறன் இருக்கலாம். ஆனால் லாங்குவேஜுங்கிறது தனியே. லாங்குவேஜையும் மற்ற சப்ஜெக்டையும் நீங்கள் வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்று முடிச்சு போடவே கூடாது.
லாங்குவேஜுங்கிறது பக்கா ஆர்ட் அது. ஆமாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து மற்ற சப்ஜெக்டையும் சேர்த்துருக்காங்களே வழியே என்னை கேட்டால் ஆர்ட் அப்படின்னா எதுன்னு கேட்டிங்கன்னா லாங்குவேஜ் தான். நீங்கள் தமிழ், ஆங்கிலம் இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் படித்தோம்னா அல்லது எந்த ஏனைய மாநிலங்கள் மாநிலங்களில் நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த அவங்களுடைய தாய்மொழி அதோட இங்கிலீஷ், இது ரெண்டு தான் ஆர்ட். ஆமாம், இது இது படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதில் புத்திசாலி ஆகிறதுக்கும் வீக் ஆகிறதுக்கும் மற்ற சப்ஜெக்டில் நல்லா இருக்கிறதுக்கும் வீக் ஆகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஆமாம், இந்த சாரார் வந்து லாங்குவேஜில் வந்து ரொம்ப ஒரு வெல் டுடுவாக ஒரு ஈஸியாக கேப்சர் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா டாக்கட்டிவாக இருப்பாங்க ஒன்று, க்ரியேட்டிவாக இருப்பாங்க ரெண்டு. இதெல்லாம் சொல்கிறாங்க அந்த ஆய்வில் எடுக்கப்பட்ட இது தீர்வுகள் இதெல்லாம். கூடுமான வரைக்கும் ஹோனஸ்டாக இருப்பாங்க. மூணாவது வந்து அவங்கள வந்து அவ்வளோ ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இப்படி இப்படிலாம் ஒரு டாக்டிக்ஸில் சொல்கிறாங்க. அது ஒரு ரிசல்ட் இல்லை. அவங்கள வந்து ஃப்ளெக்சிபிள் பர்சனாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு ஒரு அவ எப்படி சொல்லுவாங்க, அதாவது ஆங்கர்டு பர்சனாக இருப்பாங்க. ஆல்வேஸ் லுக்கிங் ரெட்டும்பாங்க அவங்கள. இதெல்லாம் வந்து அந்த மொழி ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை, மொழி மொழி புலமை உள்ளவர்கள் அப்படி தான் இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆய்வு. இன்னொரு முக்கியமான ஒன்று, ஒரு பர்சன் வந்து ரெண்டு லாங்குவேஜில் வந்து ஃப்ளூவெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த தேர்ட் லாங்குவேஜ் ஃபோர்த் லாங்குவேஜ்லாம் கற்றுக்கிறது ரொம்ப எளிது. அவங்க they could be speaking multiple multi languages. அது மல்டிலிங்குவல் ஆகுவாங்க. மல்டிலிங்குவல்னால் பல மொழிகளிலும் புலமை பெறும் ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மொழியை மிக சரளமாக பேசுபவர்கள். நன்றாக கவனிக்கணும், ஒன்றுக்கு மேற்பட்ட மொழியை மிக சரளமாக பேசுபவர்கள் நிறைய மொழிகளை கற்றுக்கொள்வதற்கான ஆற்றலை எளிதில் பெறுகிறார்கள் அப்படிங்கிறது அந்த ஆய்வின் முடிவு. அது ஒரு உண்மையும் கூட. நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். You can see lot of meet lot of persons, many persons, those who are speaking in Tamil and English uh, fluently uh, may have known uh, some other languages. Hindi கூட அவங்க எளிதில் கற்றறிவார்கள். ஹிந்தி கற்றுக்கும் பொழுதோ அல்லது ஹிந்தி பேசுவாங்க, ஹிந்தி கூட தெரியுமா அவங்களுக்கு. மற்ற ஏனைய மொழிகள் நிறைய பேசுவாங்க அவங்கெல்லாம். இது என்ன எங்கேயோ ஆரம்பித்து எதுக்கோ போகுது அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, அதுக்கு ரெலவெண்ட்டான ஒரு கண்டென்ட்டு தான் நம்ம பேசுகிறது. சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஒருவர் ஆங்கிலத்தை ஒரு சப்ஜெக்டாக படிச்சுட்டு வர்றாரு. எல்கேஜிலேருந்து படிக்கிறாரு, யூகேஜி படிக்கிறாரு, அடுத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயும் படிக்கிறாரு, அதுலேருந்து உங்களுக்கு டுவெல்த்து வரைக்கும் இங்கிலீஷு அவர் பர்சியூ பண்ணிகிட்டே தான் வர்றாரு. அது மாதிரி இப்போ யூஜிக்கு வந்தாலுமே கூட first year second year first first இயர்லேயே உங்களுக்கு ஃபஸ்ட் செமஸ்டர் செம்லேயே இங்கிலீஷ் இருக்கும் உங்களுக்கு.
அடுத்த செம்லேயும் கூட இங்கிலீஷ் உண்டு. ஆக லாங்குவேஜ் தொடாமல் ஒருவர் படிக்கவில்லை. லாங்குவேஜை தொட்டு கிட்ட பன்னெண்டு ப்ளஸ் ஒரு மூணு பதினஞ்சு வருஷம் அவங்க படித்தும் கூட, ஒரு சப்ஜெக்டாக படித்தும் கூட அவங்க வந்து ஒரு வெல்டுடுவா இல்லையே அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான காரணம் ஒன்று உண்டு. அதுக்கு வந்து ஆங்கிலம் வந்து ஒரு மொழி காரணத்திற்காக நடத்தப்படவில்லை என்பதே. ஒரு மொழியின் காரணத்திற்காக ஆங்கிலம் நடத்தப்படவில்லை, அதை ஒரு பாடமாக நடத்துகிறார்கள். அதுக்கு அப்போ அது ஏன் அப்படி நடத்துகிறார்கள் நடத்துகிறார்கள்னா யார் நடத்துகிறார்கள் அப்படின்னு கேட்க போனோம்னா, அது என்ன ஒரு சிஸ்டம், நம்மளுடைய சிஸ்டம், எஜுகேஷனல் சிஸ்டம் வந்து அப்படி அமைந்து விட்டது. அது ஏற்கனவே என்ன செஞ்சுருந்தாங்களோ, போயிருந்தாங்களோ, வந்திருந்தாங்களோ அதுவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றோம். புதுசாக ஒரு ட்ரெண்டாக இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு என்ன செய்யலாம், எது செய்யலாம், மாற்றலாமா அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் யாரும் பெரிதாக எதுவும் செய்யவில்லை. இதை பேசும் நமக்கு, இதை இன்னைக்கு கேட்கும் உங்களுக்கு இது தெரியும் பொழுது அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். உண்மைதானே? அவங்களுக்கு தெரிந்திருக்கலாம். சில புரோட்டோக்கால்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், ஒபே பண்ணணும் அப்படிங்கிறனால கூட செய்யாமல் இருக்கலாம். சரி, அதுக்கு என்னதான் தீர்வு? ஆங்கிலத்தை வந்து ஒரு பாடமாக பயிற்றுவிக்காமல் அதை ஒரு மொழியாக பயிற்றுவிப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் சிஸ்டம் கம்ப்ளீட்டாகவே மாறும். ஆமாம், லிட்ரேச்சருக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளுடைய டீச்சிங் சிஸ்டமில் வந்து அதுவும் இங்கிலீஷை நடத்துறதுல வந்து லிட்ரேச்சருக்கு ரொம்ப கொடுக்குறோம். போயம், மெமரி போயம்லாம் உண்டு. இந்த மாதிரி ப்ரோஸில் வந்து நிறைய உலக நடப்புகள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சில பாடங்கள்லாம் படிக்கணும். அது அந்த பாடங்கள்லாம் உலக நடப்புகளில் உள்ள பாடங்கள்லாம் அந்த ப்ரோஸ்லாம் படிக்கிறது கூட வொக்காபுலரி கேப்சர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழி வகுக்கும். மற்றும் அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கான வழியை வகுக்குமே ஒழிய அது ஒரு முழுமையான ஒரு வழியாகாது. இது ஆங்கிலத்தை மொழியாக மொழியாக ஒரு படிக்கும் வழியாக ஆகிவிடாது. நன்றாக கவனிக்க வேண்டும். ஆங்கிலத்தை வந்து ஒரு மொழியாக படிக்கும் வழி இல்லை அது. அதற்கு என்ன வழி அப்படின்னா, ப்ராக்டிக்கல் மெத்தடாலஜி வந்து ரொம்ப எல்லா இடத்துலையும் வந்து அவங்க அப்ளை பண்ணணும். ஆமாம், அது ஸ்டாண்டர்ட் வைஸ் வைஸாக அவங்க பண்ணுறது நல்லது. அப்போ L K G, U K G, first standard, second standard, third ஸ்டாண்டர்ட்லாம் குறிப்பாக அவங்க அல்ஃபபெட் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ள ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரினா ஆங்கில மொழி பிறந்தது, அது எப்படி வந்தது போனது அப்படின்னு ஒரு பயத்தை போக்குவதற்கான ஒரு உளவியல் ரீதியான கருத்துக்களை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அல்ஃபபெட் கற்றுக்கலாம், மற்றபடி பேசிக் தியரி என்னென்னமோ அதெல்லாம் கொடுக்கலாமே ஒழிய மற்ற ப்ராக்டிக்கல் நிறைய அவங்களுக்கு அப்பையிலேருந்து ஆரம்பிச்சிடணும். அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லாம் ப்ராக்டிக்கல் என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் வந்து வீட்டில் குழந்தைங்க தாய்மொழியை கற்றுக்கிறது மாதிரி அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ ஸ்கூல் நல்ல ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது.
அந்த இடத்துல ஆங்கில மொழியை பேசுவதற்கான பயிற்சியை பெறுவதற்கான வழிமுறைகளை வந்து சிஸ்டம் அமைக்கணும். சிஸ்டம் அமைக்கும் பொழுது அதை கரெக்டாக அவங்க நடத்துகிற டீச்சர்ஸ், அந்த அவங்க அந்த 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 இன்ஸ்டிடியூஷன் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சிலபஸ் அதை மாடிஃபை பண்ணி அதை நடத்தினா தான் குழந்தைங்கள்லாம் வந்து நிச்சயமாக ஆங்கிலம் பேசுவதற்கான, அதை மொழியாக அந்த ஆங்கிலத்தை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவார்கள். அவர் பேச ஆரம்பிப்பாங்க. அதுதான் இப்போ எரரே இப்போ இங்கே நமக்கு. நம்ம அல்ஃபபேட்டை கற்றுக் கொடுக்குறாங்க, ரைட்டு. அடுத்தது வந்து டைரெக்டாக அவங்க வந்து கிராமர் கண்டென்ட்டுக்குள்ளே உள்ளே புகுந்து அவங்க கிராமர் நடத்துகிறாங்க. உண்மைதான், கிராமர் ரூல் தான் ஆங்கில மொழியினுடைய. அது எந்த மொழிக்குமே இலக்கணம் என்பது ஒரு விதிமுறை. அந்த விதிமுறையை கற்றுக்கணும் தான். விதிமுறையை விதிமுறையை நடத்தும் பொழுது, ரூல்ஸை நடத்தும் பொழுது ஏற்றுக்கொள்ளும் ஒரு, அதை எப்படி சொல்கிறது, கேப்பபிலிட்டி அல்லது கிராஸ்பிங் எபிலிட்டி அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒருவேளை இருக்காது. ஏன்னா நம்ம கோல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் நட்ஸ் வந்து அவங்களுக்கு திணிக்கணும், அதுதானே. அப்படி இருக்கும்போது அந்த கிராஸ்பிங் எபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் இருக்காது. எயிட்டி பர்சன்ட் இருக்காது, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய வால்யூம் பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் வால்யூம் பார்த்தீங்கன்னா. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிக்கலாக நீங்கள் நிறைய கொடுக்கணும் அவங்களுக்கு. ப்ராக்டிக்கலாக எப்படி, ப்ராக்டிக்கல்னா ப்ராக்டிக்கல்னால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன ஒரு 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 ப்ளே மாதிரி ட்ராமா மாதிரிலாம் உருவாக்கி, சூழ்நிலைகளை உருவாக்கி அதை பேச வைக்கணும். ஃபார் எக்ஸ உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கே ஒரு ஆள் நிற்கிறாரு, அங்கே அந்த அவரை கண்ணனை போய் இங்கே இங்கே வர சொல்லு அப்படின்னு சொ ஒரு வாக்கியம் அமைக்கணும். Go and ask and ask him to come come here அப்படின்னு அவன் அந்த பையனை, அந்த சின்ன பிள்ளையை பேச வைக்கணும். Ask Kannan to come here அப்படின்னு அதை பேசணும். அந்த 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 பிள்ளை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே போயிட்டு கண்ணனை போய் அவன்கிட்ட போய் நீ இந்த மாதிரி சொல்லணும், டீச்சர் கால்ஸ் you அப்படின்னு சொல்லணும். அதுமாதிரி டீச்சர் கால்ஸ் you அப்படின்னு அந்த குழந்தை போய் அங்கே சொல்லணும். அவர் வந்து yes miss I am coming there அப்படின்னு அதுக்கு ஒரு டைலாக் சொல்லி கொடுக்கணும். இப்படி ஒரு ட்ராமா மாதிரி நீங்கள் ஸ்கூல்லேருந்தே நம்ம ஆரம்பித்தோம்னா ஆங்கிலத்தை மொழியாக பயிற்றுவிக்கும் பயிலும் ஒரு வாய்ப்பை வந்து மாணவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறது தான். இது வந்து நான் ஒரு பேசிக் சொல்கிறது. இது ஸ்டாண்டர்ட் வைஸாக நீங்கள் மாற்றலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வர்றாங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் வர்றாங்க, அதுமாதிரி ஒரு எயித்து வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த எயித் ஸ்டாண்டர்டுக்கு வரும்பொழுது அப்போது உள்ள அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு கிரகிக்கும் சக்தி வந்து கூடுதலாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட்டை மாற்றிக்கலாம். சின்ன சின்ன பேராவெல்லாம் எழுத சொல்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கலாம். அவங்களுக்கு எழுதுறதுக்கு தெரியணுமே அப்படிங்கிறது ஐந்தாவது ஆறாவது ஏழாவதுலேயே அதற்கான பயிற்சிகளை கொடுக்கணும். அவங்க உங்களுக்கு ரிட்டனாவோ ஓரலாவோ நீங்கள் டீச் பண்ணாலும் கூட அது எதை பேஸ் பண்ணி இருக்கணும்னு கேட்டீங்க, it must be depending upon practical methodology. அப்போ தான் லாங்குவேஜ் வந்து லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு. இந்த மாதிரி எந்த உலகத்தில் மற்ற நாடுகள்லாம் கடைபிடிக்கின்றனவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் பேசுகிற கண்ட்ரீஸில் வந்து இங்கிலீஷ் அவங்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறதுனால அது வேறு வேறு பாணியில் அவங்க சிஸ்டம் வச்சுருப்பாங்க. எப்படி கற்றுக் கொடுக்குறது, டீச்சிங் அண்ட் லேர்னிங் சிஸ்டம் வேறு மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கிலீஷ் தாய்மொழியாக இல்லாத நாடுகளில் ஆங்கிலம் பயிற்றுவிக்கப்படும் பொழுது இந்த நான் இப்போ சொன்ன மாதிரியான மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணுற கண்ட்ரீஸ் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் வெஸ்ட்டு அப்படின்னு போயிட்டாலே எல்லா நாடுகளையும் இங்கிலீஷ் பேசுகிறாங்க போல் இருக்குன்னு அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது நம்ம. ஏன்னா இங்கிலாந்து, அமெரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, அந்த மாதிரி அந்த சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து, இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேயுமே கூட ஆங்கிலம் பேசாத மக்களும் இருப்பாங்க. அதெல்லாம் இங்கிலீஷ் பேசுகிற கண்ட்ரீஸ் நான் சொல்கிறது. அங்கேவே எப்படின்னா மற்ற ஜெர்மன், ஃப்ரான்ஸு, வேறு ரஷ்யா, நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரஷ்யாவில் எந்த நாடுகள்லையும் வந்து பெரிதாக ஆங்கிலம் வந்து தாய்மொ அவங்க பெரிதாக என்ன அவங்க தாய்மொழியாக இங்கிலீஷ் பேசுகிறது இல்லை. இப்போ அங்கே செகண்ட் லாங்குவேஜ் தான். இப்போ நீங்கள் இஸ்ராயல் மாதிரி கண்ட்ரீஸ்லாம் வந்து இங்கிலீஷ் டச் பண்ணவே இல்லை. அவங்க அவங்க இங்கிலீஷை செகண்ட் லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜ் தான் கற்றுக்கிற கற்றுக்குறாங்க. இப்போ அங்கே இஸ்ராயலில் எப்படி இருக்குது, ஃபின்லாண்டில் எப்படி இருக்குது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான். எப்படி இப்போ நான் சொன்னது போல் ஒரு practically they are inputting all the nuts into students mind. அதுவே அதே வழியே நாமும் பின்பற்றினால் அவங்க நல்லா வருவாங்க அப்படிங்கிறதான் நாங்கள் சில இடத்துலையும் சொல்கிறது. அதுதான் நாங்கள் பேசுகிற இடத்துலையும் அதுதான் பேசுகிறது. சில சமயங்களில் வந்து நீங்களாக ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுங்களேன் அப்படிங்கும் பொழுது நாங்கள்லாம் நான் கொடுக்குற ட்ரைனிங் அது மாதிரி தான் இருக்கும் பெரும்பாலும். ஏன்னா நானாக I'm giving more importance for to practical for practical practical மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எழுதணுமே பேசணுமேனா ஒரு அனுபவம் அப்படின்னு வந்துட்டாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க எழுத ஆரம்பிச்சிருவாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல பயப்படுறாங்க. பயத்தை தளர வைப்பதற்கான பயிற்சிகள் உளவியல் ரீதியாக தர வேண்டும். உளவியல் ரீதியாக பயத்தை போக்கக்கூடிய பயிற்சிகளை கொடுத்தா தான் அவங்க கைட்லைன்ஸ், அதுதான் பயலேட்ரல் ட்ரில். அது அதுக்கு மாதிரி தான் உள்ளே போக முடியும். அவங்க அவங்க எளிதில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வார்கள். இதுதான். வேறு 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 இந்த ஆங்கில மொழியை வந்து கற்றுவதை கற்றுக்கொள்வதற்கு டீச்சிங் அண்ட் லேர்னிங்கில் வந்து வேறு ஏதாவது புது மெத்தட்ஸ்லாம் இருக்கா, என்னென்னலாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உங்களுடைய கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் மொழியியலாளராக இருந்தால் உங்களுக்கு நிறைய நான் சொல்வது உங்களை ஏற்றுக்கொண்டே இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு கான்ட்ரோவாக ஏதாவது உங்களுக்கு தாட்ஸ் அண்ட் ஒப்பீனியன் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீங்கள் ஆனால் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அந்த எஜுகேஷனுங்கிற கேட்டகரியில் வரும் இது. அப்போ வந்து நம்ம இதை தருவோம். நன்றி. Mahendran from Mahendran Global T V. இதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.